மிஷின்லாம் முடிஞ்சு போச்சு. ஆமாம். ம். அக்கா லவ் you miss you. நான் என்னடி கேட்டேன்? கிக்கி என்ன சாப்பிட்டீங்க? ஐயோ கிக்கிமா காணுமே. அஞ்சு கோடி ரெடி பண்ணிட்டியா? டைக்கு டைக்கு ஆச்சு. ம் லைவ் you அக்கா. அக்கா சொப்பனா செல்லம்மா I love. இது என்னப்பா எத்தனை சைவர்ப்பா? எப்பா எத்தனை சைவர்ப்பா? அந்த ரெண்டாயிரமே போயிருச்சுப்பா. இதுல இதுல இத்தனை சைவர். ஐயோ சுவன் வாங்க கணேஷ் கிச்சன். எனக்கு இருபது ரெடி பண்ணக்கூடாது. இருபதா? ஒன்றுமே புரியல. எங்க? ஐயோ இவரை காணுமே. வளர் ஸ்பேனர் எடுத்துக்கோங்க. பார்த்துட்டீங்களாப்பா? சரி சாமி. எப்படிப்பா எடுக்கிறது? நான் கடைசியில் எடுத்துக்கிறேன்ப்பா. நான் கடைசியில் எடுத்துக்கிறேன்ப்பா சங்கர் பிரதர். நான் கடைசியாக உள்ளே போய் எடுத்துக்கிறேன். இப்படி எடுத்தால் ஈஸியோ? ஆமாம், இல்லாட்டி உள்ளே போகணும். நம்ம அள்ளி அள்ளி கொடுக்குதே மல்லத்தா மல்லத்தா சொல்லி சொல்லி கொடுக்குதே தனமா. இதானே ரெண்டாவது தானே? ம் ம் எடுத்துட்டேன். சரிங்க பிரதர், நன்றி பிரதர். சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பார் சங்கர் பிரதர், கரெக்டாக இருப்பார். ஆமாம். பர்வீன் செல்லம் வாங்க. I love you I love you. ம் கிக்கிமா இட்லி சாம்பார். ம் ஆயா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சு சாமி. ஐவ முடிச்சிருவோமா? நான் தூங்குறேன், நீங்கள் தூங்குங்க. பாய் போடுங்க எல்லாரும். வளர் கேரளாவில் எனக்கு அமௌண்ட் நல்லா போகுதுங்க. கேரளாவில் கேரளாவிலையா? கேரளாக்காரங்க நிறையா போடுறாங்களா? ஆ வந்து விட்டோம், வந்து விட் பேர் வந்து விட்டோம். ஆனால் கீக்கி மாவை காணவில்லை, கீக்கி மாவை காணவில்லை. நான் கீக்கி மா வரல. சரிங்களா? சரிங்க பிரதர். ஆ அம்மா பற்றி ஆயா என்ன ஆயா? எல்லாம் பாய் போடுங்க, நான் தூங்க போகிறேன். என்ன பெத்த தாயே. ஏய் நல்ல நாள் அதுமா. இன்னைக்கு வந்து நல்ல நாள் ஆயா, கல்யாண நாள். போடு சூப்பர் சாட்டு. ஆயா கல்யாண நாளைக்கு எல்லா பேரும் எனக்கு வளைவி வாங்கி கொடுங்க, சேலை வாங்கி கொடுங்க. நல்லா மஞ்சள் பூசி பொட்டு வச்சு, நல்லா நிறைய பூ வச்சு, நல்லா லைவ்ல வந்து உட்காரணும். எங்கள் வீட்டுக்காரர் என் கூடயே வாழ்கிறார், இறந்தும் வாழ்கிறார். ஓகேவா? ஆ, என் பல்லு அழகு பல்லு. எங்கள் பல்லை பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் என்னை கல்யாணம் முடிச்சார். ஆனால் இந்த இங்கே பல்லு போச்சு எனக்கு. இங்கே பல்லு கட்டைய கொள்ள காசாக வந்தாங்க. பர்வீன் சொப்பனா வரியா? ம். எத்தனை நந்தினி அக்கா எத்தனை கமாண்ட் போட்டேன் மறக்கிறீங்களா? தெரியலையா? ம், சொப்பனா செல்லம். ஆ, இட்லி சாம்பார். சரிப்பா, கமாண்டே காணுமே. சரிப்பா பர்வீன், நந்தினிக்கு வந்து இது போடுங்க, ஹார்ட் போடுங்க. ஆ, நந்தினி அக்கா மாமாவுக்கு லவ் பா லவ் you சொல்லிரு. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. நந்தினிக்கு சிரிச்சிருக்கோம். ஆமா, சரிப்பா. நந்தினி பாய் போடுங்க தங்கப்பிள்ள, பாய் போடுங்க. பர்வீன் இப்போ எங்கே போக போறேன்னு எனக்கு தெரியும். சரிங்கப்பா, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. I love you, I love you, I love you. Enjoy பண்ணுங்க நல்லா. சரிவா? சரி. ம்.